அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெண்பாவையில் உள்ள பதினான்காம் பாடல். வாங்க பாடலை பார்க்கலாம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குளமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, மலர்கள் சூடிய பெண்களின் கூந்தல் தண்ணீரில் ஆட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை நுகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும்போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் பெருமைகளை சிறப்புகளை சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் இந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள். இப்பாடலின் விளக்கம், நாம் குளிக்கும்போது உலகியல் சிந்தனைகளை பற்றி நினைக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கு மற்ற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நம சிவாயா, சிவாய நம இது போன்ற நாமங்களையே உச்சரிக்க வேண்டும். நமது எண்ணமும் அவனை பற்றியதாகவே இருக்க வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நன்மை நமக்கே என்பதுதான் இப்பாடலின் வழி நமக்கு சொல்லப்படும் கருத்து. நம் மனங்களில் இக்கருத்தை பதிப்பதற்காகவே மாணிக்கவாசக பெருமான் இப்பாடலை அருளி செய்துள்ளார். நன்றி.